அனைவருக்கும் வணக்கம். Kovi பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் மாநில தலைவர் Annamalai போட்டியிடுவது நம் அனைவருக்கும் தெரியும். ஏற்கனவே அதிமுக மற்றும் திமுகவுடன் கூட்டணி இல்லாமலேயே பாஜக வென்ற தொகுதிதான் அது. அது மட்டுமின்றி Annamalai யின் வருகைக்கு பின்பு மக்களிடையே பாஜகவுக்கு ஏற்பட்டுள்ள நம்பிக்கை கணிசமான அளவுக்கு உயர்ந்திருப்பதால் Annamalai எளிதாக வெற்றி பெறுவார் என்றே கள நிலவரம் சொல்கிறது. அதே சமயத்தில் Annamalai யை எப்படியாவது வீழ்த்தியாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆளும் தரப்பும் எதிர்த்தரப்பும் தங்கள் பங்காளி சண்டைகளை மறந்து ஒண்ணுக்குள் ஒன்னாக மாறி செயல்பட்டு வருவதையும் அறிவோம். எனவே தனது தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா என தனது பரம்பரைக்கே முழு நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருந்த உத்தரப்பிரதேசத்தின் Amedhi தொகுதி மக்களால் ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்ட Rahul கோவையில் பிரச்சாரம் மேற்கொண்டால் Annamalai யின் வெற்றி எளிதாகிவிடும் என்ற எண்ணம் பெரும்பாலான பாஜக தொண்டர்களிடையே இருந்தது. ஆனால் Amedhi யில் இருந்து விரட்டினாலும் சிறுபான்மை முஸ்லிம்களை பெருவாரியாக கொண்ட Waynad தன்னை கடந்த முறை போல் நிச்சயம் காப்பாற்றும் என்ற நம்பிக்கையில் களம் இறங்கியிருக்கும் Rahul அங்கேயே சுற்றி வர ஆரம்பித்திருக்கிறார். அதற்கு காரணம், மற்ற அனைத்து மாநிலங்களிலும் காங்கிரசுடன் கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் மட்டும் காங்கிரசுக்கு எதிராக களத்தில் நிற்கிறது. Rahul போட்டியிடும் Waynad தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் டி ராஜாவின் மனைவி நிற்கிறார். ஆகவே Waynad தன்னை கைவிட்டுவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் அந்த தொகுதியிலேயே முழு கவனத்தையும் செலுத்தும் Rahul மற்ற தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பாரா என்ற சந்தேகம் எழுந்தது. அதற்கு தற்போது விடை கிடைத்துள்ளது. வருகின்ற ஏப்ரல் பதினோராம் தேதி புள்ளி வச்ச இந்தி கூட்டணி சார்பில் கோவையில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார் Rahul. இதனால் Annamalai வெல்ல வேண்டும் என வேண்டிக் கொண்டிருந்தவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறார்கள். நன்றி.